Hi friends, welcome to France Tamil kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிங் கேக்கு, அதாவது ஃப்ரெஞ்சில் வந்து கலே துருவான்னு சொல்லுவாங்க. அது வந்து மூன்று ராஜா பொங்கல் இருக்கு இல்லையா, அப்போ அதுக்காக செய்கிறது இது. இதை வந்து இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 100 கிராம் butter அதை போட்டுக்கிட்டு 2 முட்டை இந்த பட்டர்லேயே நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 வந்து அந்த எல்லோ முட்டை மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். மொத்தம் 4 முட்டை இதுக்கு தேவைப்படும். 2 இதில் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பீட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் பாருங்கள். இந்த மாதிரி ஆன பிறகு இதில் வந்து 100 கிராம் சுகர், அதாவது நான் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன், நீங்கள் ஒயிட் சுகரும் போடலாம். அதையும் போட்டு நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி வரணும். எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் 100 கிராம் பாதாம் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை போடணும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து எடுத்துட்டு இதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும், எல்லா கடைங்கள்லையுமே கிடைக்கும் இந்த மாதிரி. இது செய்கிறதுக்கு இந்த சப்பாத்தி மாடலில் இருக்கும் இது. நம்ம ஊரில் அந்த பெரிய பெரிய கடைங்கள்லாம் இது இருக்குது, நான் பார்த்தேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 2 சென்டிமீட்ரு அளவு ஓரத்தில் வந்து நம்ம இடம் விட்டுட்டு, ஏன்னா அது வந்து ஒட்டி விடணும் இல்லையா, அதனால் ஓரம்லாம் வராத அளவுக்கு நடுவில் மட்டும் விட்டுக்கோங்க. இதில் நான் ஒன்று மறந்துட்டேன், அந்த ஃபேவுன்னு சொல்லிட்டு வைப்பாங்க, அது பேர் இங்கிலீஷில் King bean அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வைக்க மறந்துட்டேன். அதை மூடிட்ட பிறகு தான் ஞாபகம் வந்துச்சு இந்த மாதிரி இது. நீங்கள் இது போட்ட உடனே இதில் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை எடுத்து இந்த சப்பாத்தி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அதுக்கப்புறம் அதில் வந்து வைங்க.
வச்சுட்டு ஓரம் வந்து ஒட்டலைனாக்கா தண்ணி கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லைங்களா எக்கில், இதை எடுத்து இதை நான் இப்போ ஒன்று மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுறேன். ஒன்று போதுமான்னு பார்ப்போம். ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இதில் அப்ளை பண்ணி விடுவோம். இப்போ பாதிக்கு மட்டும்தான் வந்துக்குது எனக்கு. இது ஆயிடுச்சு. இப்போ இன்னொன்று நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அதனால தான். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு சைஸில் இருக்கும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அதனால் இன்னொன்று எடுத்து எல்லாத்துலேயும் இது பண்ணிவிட்டு சும்மா நம்ம இஷ்டத்துக்கு ஒரு டிசைன் போட்டு விட வேண்டியது தான். எனக்கு அது வாட்டம் வரல, அதனால் நான் பாட்டுன்னு ஒரு டிசைன் போட்டு விட்டேன். நம்ம இஷ்டம்தான். இப்போ எல்லா டிசைனும் போட்டாச்சு. ஆனால் எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு இதை மறந்துட்டோம் உள்ளே வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் இதை நான் உங்கள்கிட்ட முன்னாடியே காட்டினேன். இங்கே பாருங்கள், இங்கே ஓப்பன் பண்ணி இது உள்ளே நான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் அது நம்ம வேக வச்சு எடுக்கிறோம் இல்லையா, அப்போ அந்த உப்புன்னு பொங்கி வரும்போது அந்த இடம் வந்து மாறிடும், நம்ம ஓப்பன் பண்ண இடம். அதனால் don't worry, கவலைப்பட வேண்டாம். இது வந்து ஏன் இது உள்ளே வைக்கிறோம்னாக்கா, கட் பண்ணும்போது யாருக்கு இந்த இது வருதோ அவங்க தான் ராஜா ராணி. அப்போ அவங்களுக்கு வந்து கிரீடம் வைப்பாங்க. அது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதனால தான் அது உள்ளே வைக்கிறது. என்ன டிசைன் வருதோ அதை போடுங்க, நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க அவனில் வைக்கிறதுக்கு. அதில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பேப்பரை எடுத்து போட்டுறாதீங்க, இந்த பேப்பரோடையே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக குத்தி விட்டுக்கோங்க. ஃபோக்காலையும் குத்தி விடலாம், இந்த மாதிரி கத்தி இருந்துச்சுனாலும் அதுலேயும் குத்தி விடலாம். அப்போ தான் சீக்கிரம் வேகும். இப்போ நம்ம அவனில் வச்சுருவோம். எனக்கு கரெக்டாக 150 டிகிரியில் 25 மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள், நம்மளுடைய கிங் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கலரும் நம்ம என்ன டிசைன் போடுறோமோ அதில் தான் வரும். அங்கே பாருங்க, பாருங்கள் எப்படி வந்திருக்குல்ல, சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் பிள்ளை ஃபெர்தினோவுக்கு தான் வந்திருக்குது ராஜா, அவருக்கு ஒரே சந்தோஷம். <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.